சூரத்துல் ஃபாத்திஹா மட்டும் இதுல கொண்டு வந்திருக்கிறேன். ஏனென்றா சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய ஒவ்வொரு ஆயத்துக்கும் அல்லாஹ் பதில் சொல்றான். அதனால தான் ஸ்பீடா ஓதப்பட சூரா ஃபாத்திஹா. ஒவ்வொரு ஆயத்துக்கும் யார் பதில் சொல்றா? கொஞ்சம் நித்தாட்டும் அல்லாஹ்வோட பதில் எதிர்பார்த்து. எவ்வளவு அல்லாஹ்வோட பேசுறதுக்கு சந்தர்ப்பம். அல்லாஹ் சொல்றான், கஸம்து ஸலாத பைனி வ பைன அப்தி நிஸ்ஃபைன். தொழுகையை எனக்கும் என் அடியானுக்கும் இடையில நான் ரெண்டாக பிரிச்சிட்டேன். எப்படி? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்றதோட அல்லாஹ் உடனே பதில் சொல்றான், ஹமிதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். உடனே ஆன்சர் வருது. எவ்வளோ இன்பமா இருக்கும் தொழுகை, எவ்வளோ இன்பமா இருக்கும் இந்த தொழுகை. அர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹ் இரக்கமுடையவன் என்று சொன்னதோட அல்லாஹ் உடனே பதில் சொல்றான், அஸ்னா அலைய அப்தி, என்னுடைய அடியான் என்னை துதித்து விட்டான். மாலிகி யௌமித்தீன், யா அல்லாஹ் நீதான் அரசன் என்று சொன்னதோட அல்லாஹ்வோட பதில் திரும்ப வருது. மஜ்ஜதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான். நாலாவது, இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், யா அல்லாஹ் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். இதை சொன்னதோடு அல்லாஹ் சொல்றான், இது எனக்கும் என் அடியானுக்கும் இடையில் உள்ளது, அடியானே விரும்பினதற்கு நான் தார். இந்த குர்ஆன்ல எங்கேயும் இல்லை இந்த சொல், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். வாழ்க்கையில ஒன்றுல முன்னேறணும்டா இதை தான் ஓதுவாங்க எல்லாரும். இந்த இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் ஓதுறவன் வாழ்க்கையில தோக்குறது இல்லை. இந்த ஆபீஸ் மாதிரி ஓதுறாங்களே இப்படி ஸ்பீடா, இந்த இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் தான். இந்த இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈனை வச்சு லாபம் அடைய தெரியலண்டா வேற ஒருத்தருக்கும் லாபம் அடையிறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மருந்து அது. அல்லாஹ் இதை சொன்னதோட சொல்லிடுவான், அடியானே நீ கேட்கிறத நான் தார். அடுத்தது இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் நேரான வழியை காட்டு. சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யாருக்கு நீ அருள் செய்தாயோ அவர்களுக்கு காட்டின பாதை. கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன், யூதர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு காட்டிய பாதையை காட்டிடாதே. அல்லாஹ் உடனே சொல்றான், அடியானே இது எனக்கும் உனக்கும் மத்தியில உள்ளது, விரும்பினத்தை கேள். அப்ப சிந்தனையை மாத்தாம அப்படியே ஓதிட்டு இருக்கோம். ஆக முக்கியம் அதான், கருத்து விளங்கி ஓதுறையே சிந்தனையை மாத்தப்படாது. சரி, அடுத்த சூரா ஓதுறோம், குல் ஹுவல்லாஹு ஓதுறோம் வைங்க. குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத். கருத்தை விளங்கி, சின்ன ஒரு சூரா சரி, கருத்தை விளங்கி. இப்ப இவ்வளோ நேரமும் நாங்க நின்று கொண்டிருந்தோம், யார சிந்தனையில யார் எங்களை பார்த்துட்டு இருக்கா? இது மாத்தப்படாது. இது மாறுதண்டா நாங்க பெரிய ஒரு முயற்சி பண்ணணும். இதுக்கு சிந்தனை கடையில போகுது, அங்க போகுது. ஏண்டா யாரு பெரியவன் சொல்லிட்டோம்? யார் பெரியவன் சொல்லிட்டோம்? அப்ப எங்கட வியாபாரம் சின்னதா இல்லையா? தொழில் சின்னதா இல்லையா? எங்கட மனைவி சின்னதா இல்லையா? எல்லாமே சின்னதுதான். அல்லாஹு அக்பர்.